சினிமாவின் மார்க்கண்டேயன், நடிகர்கள் சூர்யா கார்த்தியின் தந்தை, கம்ப ராமாயணத்தை திருக்குறளை கற்றுத்தேர்ந்த வல்லவர், யோகா மூலம் இன்னமும் உடலை பேணிக் காக்கும் வித்தகர், ஓவியர் என பல புகழாரங்களுடன் வலம் வந்த சிவகுமார் சமீப காலமாக சர்ச்சை நாயகனாகி இருக்கிறார். நிகழ்ச்சிகளில் சிவகுமார் பங்கேற்ற போது ஆர்வத்தில் ரசிகர்கள் செல்ஃபி எடுக்க அதை கடுப்பில் சிவகுமார் தட்ட அந்த வீடியோக்கள் 6 ஆண்டுகளுக்கு முன்பே வைரல். தற்போது மற்றும் ஒரு சிறப்பான சம்பவம் செய்து சிக்கியுள்ளார் நடிகர் சிவகுமார். தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் எனும் பெயரில் கட்சி ஒன்றை நடத்தி வரும் முன்னாள் எம்எல்ஏவும் நடிகருமான பழ கருப்பையாவின் புத்தக வெளியீட்டில் கலந்து கொண்ட நடிகர் சிவகுமார் உணர்ச்சி பெருக்கில் பழ கருப்பையா காலை தொட்டு வணங்கினார். அட அட என்ன மனுஷையா என அங்கிருந்தவர்கள் உச்சு கொட்டிய கொஞ்ச நேரத்தில்தான் அந்த சம்பவம் நடந்தது. நிகழ்ச்சிக்கு வந்த ஒருவர் சிவகுமாருக்கு ஆசையாய் தான் வாங்கி வந்த சால்வையை அணிவிக்கவே கடுப்பான சிவகுமார் சால்வையை தூக்கி வீசினார். உச்சு கொட்டியவர்களெல்லாம் கப்பு சிப்பென்றானார்கள். அரசியல் பரபரப்புகளால் டயர்டாகி இருந்த இணைய உலக நெட்டிசன்களுக்கு அல்வா போல இந்த கண்டென்ட் கிடைக்கவே மனசு குளிர மார்க்கண்டேயனை அடித்து துவைத்து விட்டார்கள். என்னதான் பிரபலமாக இருந்தாலும் வேண்டாம் என்றால் வேண்டாம் என சொல்ல வேண்டியதுதானே. என்ன மிதப்பு, என்ன கொழுப்பு, என்ன தெனாவட்டு, அடிப்படை நாகரீகம், பொறுமை இல்லை, இவரெல்லாம் தினம்தோறும் யோகா செஞ்சு என்னத்தை கற்று கிழித்தார் என பொங்கி தீர்த்தனர். அதன் பிறகு கதையில் நடந்ததுதான் மாபெரும் ட்விஸ்ட். ஏன்பா சால்வை போத்தியவர் சிவகுமாருக்கு தம்பி மாதிரி, அது தெரியுமா உங்களுக்கு? சிவகுமார் தான் அவருக்கு கல்யாணமே பண்ணி வச்சார், அது தெரியுமா? கண்ட இடங்களில் சால்வை போடுறது தனக்கு பிடிக்காது என தெரிந்தும் தன்னோட நண்பரே சால்வை போட்டதால் தான் அண்ணன் கடுப்பானார். இந்திய சமூகத்தில் பாடி பவுண்டரி என்பதே கிடையாது, பிரபலம் என்றால் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ள வேண்டுமா என சிலர் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் பலருக்கும் இன்னொரு நிகழ்வு கண்முன் வந்து போனது. அது கதாசிரியர் கலைஞானத்தின் பாராட்டு விழா. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா முன்னெடுத்து நடத்திய அந்த நிகழ்வில் இயக்குனர் பாரதி ராஜா நடிகர் சிவகுமாருக்கு பொன்னாடை அணிவிக்க முயல்வார். அப்போது இதே சிவகுமார் மேடையில் சிரித்து கொண்டு அங்குமிங்கும் ஓடி விளையாடி அந்த பொன்னாடையை லாவகமாக வாங்கி கடைசியில் அந்த பொன்னாடையை பாரதி ராஜாவுக்கே பொருத்துவார். பொன்னாடை போடுவது சிவகுமாருக்கு பிடிக்காது என்றே வைத்துக்கொள்வோம். பொதுவெளியில் இப்படியா நடந்து கொள்வது? அது என்ன, பாரதி ராஜா என்றால் சிரிப்பு, சராசரி நண்பர் என்றால் வெறுப்பா? இது சரியா என்பதே பலரின் கேள்வியாக உள்ளது. சிவகுமார் தான் தான் பண்ணது தப்புன்னு அவரே மன்னிப்பு கேட்டாரே, அப்புறம் என்னப்பா என்று சிவகுமார் தரப்புக்கு ஆதரவாக யாராவது பேசினால் கூட அன்னைக்கு காலையில் 5 மணி கோழி கொக்கர்கோன்னு குவிச்சான் என்ற ரோபோ சங்கர் காமெடி போல என்னதான் இருந்தாலும் மார்க்கண்டேயன் சால்வையை தூக்கி வீசி இருக்கக்கூடாதுங்க என்று மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள் நெட்டிசன்கள்.